ஓம் நமஹ ஸ்ரீ குருபியோ நமஹ श्री ललिता त्रिशती गगाररूपिणी कल्याणि देविनि कल्याणगुणशालिनी अम्ब कल्याणगुणशालिनी कल्याणशैलीयमाय विलगु कारुण्यरूपिणीये अम्बकारुण्यरूपिणीये कर्मादिसाक्षिणि कदम्बवणवासिनि कर्मबलप्रदायिनी அம்ப கர்ம பல பிரதாயினி காமேஷி காமேஷ ரூபியாக விளங்கும் கல்யாணி போற்றி போற்றி அம்ப கல்யாணி போற்றி போற்றி ஏகாரூபியா எங்கும் நிறைந்திட்ட ஏ காமிர தேவினி ஏ அம்ப ஏ காமிர தேவினி என் துன்பத்தை ஒழித்து ஏக்கவர் ஐக்கியம் அளித்திட்ட தேவி அளித்திட்ட தேவி நீது குலநாயகன் இன்ப சோதரியும் நீ எளியோர் எளியோர்கங்கும் தேவி அம்பா எளியோர்கங்கும் தேவி எங்கும் எக்காலமும் எப்போதும் நான் பணிந்த ஏகாரூபி போற்றி அம்பா ஏகாரூபி போற்றி ஏக்காரூபினி ஈஸ்வரி தேவினி ஈஸ்வர் மனோகரிணி அம்ப ஈஸ்வர் மனோகரிணி ஈஷ தாண்டவ சாட்சி இஷ்டார்த்தங்கள் அருளும் ஈடுல ஜோதினியே அம்பா ஈடுல ஜோதினியே ஈஸ்வர பாகத்தில் அமர்ந்திட்ட தேவினி ஈஸ்வரி லலிதேனியே அம்பா லலிதே நீயே ஈதி பாதைகள் தீர்த்திட்டேர் செய்தாரூபி போற்றி அம்பா ஈகாரூபி போற்றி லக்கார ரூபினி லலிதே பவானினி லக்ஷியார்த்த பொருளும் நீயே அம்பா லட்சியார்த்த பொருளும் நீயே <Sanye> ും നാരണീ പൂരണീലോദരഞ്ജനീ അമ്പാ ലം ബോധരഞ്ജനും ലൈ പോ ഇടയാളെ നാൻ ഉന്നെ നമ്പിനേ ലൂപി പോറ്റി അമ്പാ ല കാരൂപി പോറ്റി ரூபியே ஹிருதந்தனில் அமர்ந்த ரூபினியே ஓம்காரூபினி ரூபினியே ஹ்ரீங்கார கமலத்தில் இன்பமாய் வீட்டிருக்கும் பிரிங்கீஷ ரூபினியே அம்பா பிரிங்கீஷரூபிணி கிரீங்கார பூங்காவன்தண்ணிலே நடிக்கும் மயிலும் நீயே அம்பா மயிலும் நீயே

அலதர்பூஜிக்கும் ஹரிசோதரியும் நீஹிமான் புதல் வினியே தாழ் வென்ற ஹக்கார ரூபி போற்றி அம்பா ஹகாரூபி போற்றி சகார ரூபிணி சரஸ்வதி தேவி நீ சச்சிதானந்த ரூபி அம்பா சச்சிதானந்த ரூபி सज्जन देविनीये अम्बा सद्गुरु, देविनी सद्गुरु, देविनी श्यामले सागर सद्गुरु, देविनी सद्गुरु देविनी संसार सागर ताण्डि वैकु सकारी अम्बा सकाररूपि கற்பக தருவின் கீழ் காமேசருடன் இருக்கும் கருணா குணநிதி கந்தப்பனை காத்த கஞ்ச தளலோச்சனி காம கோட்டி பீட்டவாசினி அம்பா காம கோட்டி பீட்டவாசினி கலிதோஷ நாசினி கமல மலர் வாசினி கங்காதர்பிரியையும் நீ அம்பா கங்கா தர்பிரியையும் நீ கருணை உருவாய் வந்து காத்தருள் செய்திட ககார ரூபி போற்றி அம்பா ககாரூபி போற்றி ஹய வம்சத்தில் உதித்த ஏகவீரன் தன்னை ரக்ஷித்த தேவினையே அம்பா ரக்ஷித்த தேவினையே ஹய முனிவராலே அம்பா உன் மகிமை அகஸ்தியர் கருள செய்தாய் அம்பா அகஸ்தியர் கருள செய்தாய்

அம்பா லலிதா திரிபுவன சுந்தரி லகுவில் வந்தென்னை ஆண்டருள் செய்த குரு தேவினே அம்பா குரு தேவினீயே லங்காரயுததாரணி அம்பா லங்காரயுததாரிணி லக்ஷ்ய கோட்டி அண்ட நாயகியாய் விளங்கும் லகார ரூபி போற்றி அம்பா லகார ரூபி போற்றி

ह्रीङ्कारचन्द्रिके ह्रीङ्काररूपिये हृदयति लमन्दाय् पोट्री अम्बा हृदयतिल मन्दाय् पोट्री सामगाणप्रिये सर्वलोकजननि शशिधरन् शङ्करिणीये अम्बा शशिधरन् शङ्करिणीये सकलागमविनुते सन्तोषकारणी सदा शिव अम्बा सदा शिवन् यल्लवो अल्लवो सागरतिलमन्द शक्तिराजेश्वरी साधु जनरक्षकिनी अम्ब साधु जनरक्षकिनी सन्ततमुमुन्दन् चरणारविन्दत्तै ताये पोट्री अम्बा नम्बिनी ताये पोट्री काकुस्तवं सत्तिल् अरसराय् पूजिकं कर्पग तरुवुं नीये அம்பா கற்பக தருவும் நீயே கலசோத்பவனுக்காக காசியினில் வந்த கஞ்சி அம்பா கஞ்சி காமாட்சினி கம்பீர பாஷினி கர காதி வித்யா ரூபிணி அம்பா காதி வித்யா ரூபிணியே கருணை உருவாக காட்சி தந்தாய் எந்த குருமணி போற்றி போற்றி அம்பா குருமணி போற்றி போற்றி லக்ஷணமாகவே விளங்கும் பராசக்தி ஜோதியும் நீயல்லவோ அம்பா ஜோதியும் நீ அல்லவோ லலிதமாக பேசும் கவிகளின் நாவினில் விளங்கும் வாக்தேவி நீ அல்லவோ அம்பா வாக்தேவி நீ அல்லவோ லக்ஷார்த்த பொருளைத்தால் அறிவிக்கும் ஸ்ருதி மாதா நீளங்கும் ஸ்ரீதேவி போற்றி அம்பா ஸ்ரீதேவி போற்றி போற்றி ஹ்ரீங்கார முற்றத்தில் அலங்காரமாய் விளங்கும் சித்திரமை போற்றி போற்றி அம்பா சித்திரமை போற்றி போற்றி மங்களமமாய் விளங்கும் அம்பா மேடையில் மங்களமாய் விளங்கும் தீபமே போற்றி போற்றி அம்பா தீபமே போற்றி போற்றி ரிங்கார தெருக்களில் உல்லாசமாய் விளங்கும் பூங்கோதை போற்றி போற்றி அம்பா பூங்கோதை போற்றி போற்றி श्री षोडशाक्षरि श्रीलितेश्वरि श्रीगुरुरूपिणी ये अम्बा श्रीगुरुरूपिणी ये श्रीचक्रवासिनि चिन्मयरूपिणि श्रीराजराजेश्वरि अम्बा श्रीराजराजेश्वरी श्रीमन्त्ररूपिणि श्रीशैलवासिनि श्रीविद्यारूपिणीये अम्बा श्रीविद्यारूपिणीये ஸ்ரீநீல கண்டருடன் சிறப்புடன் அமர்ந்திட்ட ஸ்ரீலளித்தை போற்றி போற்றி அம்பா ஸ்ரீலளித்தை போற்றி போற்றி அம்பா ஸ்ரீலளித்தை போற்றி போற்றி அம்பா ஸ்ரீலளித்தை போற்றி போற்றி